நான் உங்கள் சரவணன், இது உங்கள் Unify Teach. வாங்க பாடத்துக்கு போகலாம். ஐந்தாம் வகுப்பு அறிவியல் பாடம் ஒன்று, உறுப்பு மண்டலங்கள். கழிவு நீக்க மண்டலம். நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. கழிவு நீக்க மண்டலம். கழிவு நீக்க மண்டலம் உடலிலிருந்து கழிவு பொருட்களை வெளியேற்றுகிறது. இது நீர் மற்றும் எலக்ட்ரோலைட்டுகளின் சமநிலையை ஒழுங்குபடுத்துகிறது. சிறுநீரகங்கள், நுரையீரல்கள், கல்லீரல் மற்றும் தோல் ஆகியவை இணைந்து கழிவு நீக்க உறுப்பாக செயல்படுகின்றன. கழிவு நீக்க மண்டலம் மூன்று பகுதிகளை உள்ளடக்கியுள்ளது. ஒன்று சிறுநீரகங்கள், இரண்டு சிறுநீர் குழாய், மூன்று சிறுநீர்ப்பை. ஒன்று சிறுநீரகங்கள். சிறுநீரகங்கள் வடிகட்டுதல் மூலம் இரத்தத்திலிருந்து கழிவுகளை வெளியேற்றி சிறுநீரை உருவாக்குகின்றன. சிறுநீரகங்கள் இணையான அடர்ந்த சிவப்பு நிற அவரை விதை வடிவமுடைய உறுப்புகளாகும். முதுகெலும்பு தொடரின் இரு பக்கங்களிலும் அடிவயிற்றின் பின்புறத்திலும் இவை காணப்படுகின்றன. வயது வந்தோரின் சிறுநீரகத்தின் அளவு சராசரியாக பனிரெண்டு சென்டிமீட்டர் நீளமும் ஆறு சென்டிமீட்டர் தடிமனும் கொண்டுள்ளது. வலது பக்க சிறுநீரகம் இடது பக்க சிறுநீரகத்தை விட சற்று கீழாக உள்ளது. ஒவ்வொரு சிறுநீரகமும் கேப்சூல் என்றழைக்கப்படும் சவ்வால் சூழப்பட்டுள்ளது. சிறுநீரகங்கள் நெஃப்ரான்கள் என்றழைக்கப்படும் பல மில்லியன் சிறுநீரக அலகுகளால் ஆனவை. இவை சிறுநீரகங்களின் செயல் அலகுகளாகும். இரண்டு சிறுநீர் குழாய். இரண்டு சிறுநீர் குழாய்கள் சிறுநீரகங்களை சிறுநீர் பையுடன் இணைக்கின்றன. ஒவ்வொரு சிறுநீரகங்களிலும் உருவான சிறுநீர் சிறுநீர் குழாயின் மூலம் சிறுநீர் பையை வந்தடைகின்றது.
மூன்று, சிறுநீர் பை. பை போன்ற அமைப்புடைய இது தற்காலிகமாக சிறுநீரை சேமித்து வைக்கும் உறுப்பாகும். சிறுநீர் குழாயிலிருந்து மெதுவாக சிறுநீர் பையை வந்தடையும் சிறுநீர் பையினுள் உள்ள வெற்றிடத்தை நிரப்புகிறது. அடுத்த வீடியோவில் நரம்பு மண்டலத்தை பற்றி தெளிவாக காணலாம். இந்த வீடியோ எங்கள் சேனலில் ஆங்கிலத்திலும் உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கேள்விகள் மற்றும் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. எங்க சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். ஒரு புதிய வீடியோவோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.